அர்ஜுனன் தன் குரு துரோணாச்சாரியாரின் மனம் கவர்ந்த சீடனாக திகழ்கிறான். குரு பக்திக்கு இலக்கணமாக துரோணரை தன் உயிரினும் மேலாய் போற்றுகிறான். அக்காலத்தில் துரோணர் தன் ஒரே புதல்வன் அஸ்வதம்மாவிற்கும் குருகுலத்து இளவரசர்களுக்கும் வில்வித்தைகளை கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் தன் மகனுக்கு மட்டும் சில அபூர்வ வித்தைகளை ரகசியமாக போதிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர் மனதில் குடிகொண்டிருக்கிறது. இது ஒரு வகையில் வாரிசு அரசியல் என்பது போல் தோன்றினாலும் மற்றொரு கோணத்தில் வரவிருக்கும் போரில் தன் மகன் தப்பி பிழைக்க வேண்டும் என்ற தந்தையின் பாசம் என்றும் கூறலாம். அஸ்வதாமன் சாகாவரம் பெற்றவன் என்பதை அப்போது துரோணர் அறிந்திருக்கவில்லை. அந்த சாகாவரமே அவனுக்கு பெரும் சாபமாக மாறும் என்பதையும் அவர் உணர்ந்திருக்கவில்லை. எனினும் காலம் கனிகிறது. அர்ஜுனன் குருவை ஒருபோதும் விட்டு பிரியாததால் துரோணருக்கு வேறு வழி இல்லை. அர்ஜுனனுக்கும் அஸ்வதமாவிற்கும் ஒரே சமயத்தில் வித்தைகளை கற்றுக் கொடுக்க தொடங்குகிறார். ஒரு நாள் இரவு இருளில் அர்ஜுனன் குறிப்பார்த்து அம்பு எய்து கொண்டிருக்கிறான். இதை பார்த்த துரோணர் வியப்படையவே, குருதேவா, இருளில் உணவருந்த முடியும் என்றால் இருளிலேயே அம்பு எய்தவும் முடிய வேண்டுமே என்று அர்ஜுனன் தன் செயலுக்கான காரணத்தை கூறுகிறான். அவனது தீராத பயிற்சி குருவை பிரமிக்க வைக்கிறது. இன்னொரு நாள் துரோணாச்சாரியாரை திடீரென ஒரு முதலை தண்ணீருக்குள் தாக்குகிறது. மற்ற சீடர்கள் செய்வதறியாமல் திகைத்து நின்ற வேளையில் அர்ஜுனன் மின்னல் வேகத்தில் அம்புகளை தண்ணீருக்குள் எய்து குருவின் உயிரை காப்பாற்றுகிறான். தன் உயிரை காத்த சீடனை துரோணாச்சாரியார் பெருவகையுடன் அணைத்துக் கொள்கிறார். பிரம்மாஸ்திரம் எனப்படும் தேவாஸ்திரத்தை ஏவும் மற்றும் திரும்ப பெறும் மந்திரத்தை அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். நீயே உலகிலேயே தலை சிறந்த வில்லாளியாவாய் என்று ஆசீர்வதிக்கிறார். இந்த பிரம்மாஸ்திரம் மனிதர்கள் மீது ஏவப்பட்டால் முழு உலகையும் அழிக்கும் வல்லமை கொண்டது. இவை அனைத்தும் குழந்தைகளுக்கு இந்தியாவில் இன்றும் போதிக்கப்படும் ஒரு புகழ்பெற்ற நீதி போதனைக்கு வழிவகுக்கிறது. அந்த நீதி போதனை என்ன என்பதை அடுத்த காணொலியில் காணலாம். மகாபாரத சீரிஸோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.